ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இப்போ எதுவுமே இல்லாமல் எல்லாம் இழந்து போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தாங்க சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று இழந்திருக்கலாம், நல்ல உறவு முறைகளை இழந்திருக்கலாம், தொழிலை இழந்திருக்கலாம், நிம்மதி இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம். ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் இப்போதைக்கு உங்கள் விட்டு போயிடுச்சு, நீங்கள் இழந்து போய் இருக்கீங்க, அதனால நீங்கள் கவலையில் இருக்கீங்க. உங்களை பார்த்து என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி உங்களுக்கு இழந்த நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், உறவு முறைகள், தொழில் எதுவாக இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு வந்து மறுரூபமாக இதை காட்டிலும் நல்லது வந்து உங்கள் லைஃப்பில் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால நான் வந்து எல்லாமே இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாமே நல்லதுக்கு தான். வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லதுக்கு தான். இன்றைக்கி உங்களுக்கு வந்து இந்த உறவு முறை போச்சுன்னா, நீங்கள் வந்து ஆசையாக பாசமாக வச்சுருந்த உறவு முறைகள் உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா இதை காட்டிலும் ஒரு நல்ல உறவு வந்து உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல் ஒரு தொழில் உங்களுக்கு இஷ்டப்பிடிச்சி சேர்ந்த அந்த ஜாப் வந்து உங்களை விட்டுட்டு போச்சுன்னா அது வந்து உங்கள்கிட்ட இல்லாமல் இப்போ இருக்கலாம், நீங்கள் வேலை இல்லாமல். இதை காட்டிலும் ஒரு நல்ல வேலை வந்து உங்கள் லைஃப்பில் வரும். இதுதான் உலக நியதி. இன்னொன்று என்னென்னாக்கி, இழந்த சந்தோஷங்கள், நிம்மதி எல்லாமே உங்களுக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் இழந்ததை காட்டிலும் அதிகப்படியான சந்தோஷம் தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடியது வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது, மறுரூபமாக வரப்போகுது. இதை நம்புங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அதனால எதை இழந்தோமோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கண்டாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மறுரூபமாக நீங்கள் இழந்ததை விட ஒரு நல்ல ஒரு இது வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.